ஓப்பனிங். கேமரா மெதுவா மண்ணுக்குள் ஜூம் ஆகுது. சிறிய எறும்பு ராஜ்யம். அவங்கக்கு கார் இல்ல, வீடும் அரசாங்கம் எதுவுமே இல்ல. ஆனா ஒழுங்கு, ஒற்றுமை, உழைப்பு, அதுதான் அவங்க அரசியல். காட்சி: மணி என்ற ஒரு சின்ன எறும்பு சுமையை தூக்கிக்கிட்டே சாப்பாடு சேர்க்குது. நாளையும் மழை வரும்னு கேட்டேன், இப்பவும் வேலையா? மணி: அதனால தான் இன்னும் சேர்க்கணும். மழை வந்தா வெளியே போக முடியாது. ராஜ்யத்தின் பெரிய எறும்பு தலைமையன் கூட்டம் போடுறா. தலைமையன்: மழை 3 நாள் வரும், எல்லாரும் தங்கள் சாப்பாட்டை உள்ளே சேர்த்துக்கணும். அனைவரும் ஆமான்னு குரல் கொடுக்கறாங்க. ஆனா சிலர் கவனிக்க மாட்டாங்க. குட்டி மாதிரி. இரவு. வெளியே மழை துளி விழுது. குளிர் சத்தம். இரும்பின் பொந்துக்குள் அமைதி. திடீர்னு ஒரு நிழல். கேமரா சூம். பெரிய பல்லி நுழைச்சுது. அது சாப்பாட்டை கண்டதும் ஜீவிதமா சாப்பிட ஆரம்பிக்குது. 10 எறும்புகள் தப்பி ஓடுறாங்க. மணி: அதை நிறுத்தணும், இல்லைனா நம்ம அரசாங்கமே அழிஞ்சிடும்.
மணி ஒரு திட்டம் போடுது. அது எல்லா எறும்புகளையும் கூப்பிட்டு சொல்றது, நம்ம பல்லிய கொல்ல முடியாது, ஆனா அதை கவனமா பிடிக்கலாம். அவங்க மண்ணுக்குள்ள ஒரு பெரிய குழி வச்சு அதுல நெருப்புக்கல்லுகள், மண் சுரங்கம் வைக்கிறாங்க. இரண்டாம் இரவு. பல்லி மீண்டும் வருது. ஆஹா, இன்னும் சாப்பாடு வந்திருக்கு போல. அது மண்ணை உடைக்க முயற்சி செய்குது. திடீர்னு நிலம் சரியுது. பல்லி சுரங்கத்துக்குள் விழுந்துருச்சு. மண்ண அவ்வளவு ஆழம், வெளியே வர முடியல. ஏய், நம்ம ஜெயிச்சோம்! ஆனா அப்போதான் ஒரு பிரச்சனை. மழை பலமா பெய்யுது. அந்த குழியிலிருந்து மண் சரிந்து எறும்பு ராஜ்யத்துக்குள் தண்ணி வர ஆரம்பிக்குது. மணி கத்துறது, அனைவரும் மேலே மேலே போங்க. எறும்புகள் தங்கள் குழந்தைகள், முட்டைகள் எடுத்து ஓடுறாங்க. குட்டி: நம்ம சாப்பாடு எல்லாம் போச்சே. மணி: அது பரவாயில்ல, உயிர் முக்கியம். காலை. மழை நின்றது. வெளிச்சம். மண் ஈரமா இருக்குது. புதிய இடம்ல புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கேமரா பான். புதிய ராஜ்யம், நம்பிக்கை நிறைந்த எறும்புகள். சாப்பாடு இழந்தா சரி, ஆனா உழைப்பை இழக்கல. அதுதான் உயிரின் ரகசியம். கேமரா மெதுவா ஜூம் அவுட். சின்ன எறும்புகள் பெரிய உலகத்துல மறைந்தாலும் அவங்கள் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம்.